Hello friends, welcome back to Ritish real estate. இன்றைக்கி நம்மளுக்கு ஒரு அழகான தோட்டம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த தோட்டமானது கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குது, இந்த இடத்தோட ஃபெசிலிட்டிஸ் என்ன எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்குள்ளே முதல் மாதிரியாக வரீங்கன்னா நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ரெகுலர் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அண்ட் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண சொல்லுங்கள். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படின்னா தான் நம்ம அடுத்தடுத்து என்ன சொல்ல வரோம்ன்றது உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல்லேருந்து மதுரை செல்லக்கூடிய ஹைவேஸில் சின்னாளப்பட்டியிலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் கட் ரோடு பேஸ் மேலே ஊர் ஒரு மலை அடிவார பகுதியில் நம்மளுக்கு ஒரு சாத்துக்குடி தோட்டமானது விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த ஏரியா பொறுத்தளவுக்குமே நல்ல ஒரு வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாவாகவும், நல்ல ஒரு ஃபார்மிங் ஹவுஸு இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஏரியாவாகவும், நல்ல ஒரு ரெசார்ட் இருக்கக்கூடிய ஏரியாவாகவும் இந்த இடமானது நம்மளுக்கு கரெக்டாக லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த இடத்த பொறுத்த வரைக்குமே பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சாத்துக்குடி தோட்டமாக தான் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த சாத்துக்குடி தோட்டத்தை பொறுத்த அளவுக்கு பார்த்திங்கன்னா முந்திரி, சாத்துக்குடி, அது மட்டும் இல்லாமல் பலா, வாழை, தென்னை இது பூராமே நம்மளுக்கு ஒரு ஒருங்கிணைந்த சாகுபடி தோட்டமாக நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. ஒருங்கிணைந்த விவசாய நிலமாக நம்ம நம்மளுக்கு அமைஞ்சு அமைஞ்சிருக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் இந்த மாதிரியும் போட்டு நல்ல ஒரு மகசூல் எடுக்கக்கூடிய பகுதியாகவும், அதற்கான நல்ல ஒரு விளைச்சல் தரக்கூடிய தோட்டமாகவும் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. நம்ம வீடியோவை பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இதுதான் சாத்துக்குடி. அதாவது இந்த இது வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷம் செடியாகவும், நம்ம இடத்துக்குள்ளே இருக்கிறது ஒரு ஒரு வருஷம் செ செடியாகவும், அது மட்டும் இல்லாமல் இந்த செடிகளுக்கு நடுவில் வந்து ஃபுல்லாக மகாகனி எல்லாமே வச்சு நல்ல ஒரு ஒருங்கிணைந்த விவசாயமாக பார்க்கக்கூடிய ஏரியாவாகவும் நம்மளுக்கு இந்த தோட்டமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் ஒரு ஏக்கருங்க. இதற்காக அவங்க சொல்லக்கூடிய விலை வந்து மொத்தமாக நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. ஐம்பது நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் சொல்கிறாங்க. இதற்கு குறைவாக எதுவும் வராது. நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தை பொறுத்தளவுக்கு பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஏக்கர் சரௌண்டிங்கில் இந்த தோட்டமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இதற்கான இது வந்து நம்மளுக்கு ஒரு ஏக்கரை வந்து நம்மளுக்கு வந்து இந்த தோட்டத்துலேருந்து நம்மளுக்கு பிரித்து தராங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு போரு இருக்குது. ஒரு ஒரு வருஷத்துக்கு மட்டும் அவங்க கரண்ட்டு தருவாங்க. அது அதுக்கப்புறம் நம்ம வந்து கரண்ட்டு செப்பரேட்டாக நம்ம வாங்கிக்கிற மாதிரியே இருக்கும். இதற்கு ஒரு போரோட நம்மளுக்கு லொக்கேட் ஆகிருக்கு. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஈல்டு தரக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு ஃபுல்லாக பைப் லைன் கனெக்டிவிட்டியில் சொட்டு நீர் பாசனத்தோடு நம்மளுக்கு அமைஞ்சிருக்கக்கூடிய தோட்டமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து முந்திரி கொடி வந்து இருக்குது இல்லைங்களா? இந்த முந்திரி கொடியை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து நம்ம இந்த போட்டுக்க கொடியோடு நம்மளுக்கு வேணும் அப்படின்னா இந்த நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா இல்லாமல், ஒரு ஏக்கருக்கான நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா விலை இல்லாமல் அந்த முந்திரி கொடி இதுக்கு நம்ம தனிப்பட்ட முறையிலையும் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து அந்த கொடியோடு நம்ம வச்சுக்கிற மாதிரி இருக்குது. இல்லை நம்மளுக்கு கொடி வேணாம், நம்ம வேறு எதுவும் சாகுபடி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கொடி தேவையில்லை, நம்ம இந்த ஒரு ஏக்கருக்கான அமௌண்ட்டு மட்டும் கொடுத்து நம்ம இடமானதை வாங்கிக்கலாங்க. நம்மளுக்கு வந்து தார் ரோட்லேருந்து அதிகபட்சமே ஒரு முப்பது நாற்பது மீட்டர் டிஸ்டன்ஸில், அதுவும் இருபது அடி பாதையோட மெட்டல் ரோடோட நம்மளுக்கு இந்த தோட்டமானது கிடைக்குதுங்க. நம்ம தோட்டத்துக்கு பின்னாடியே அந்த மெட்டல் ரோடு ஜாயிண்ட் ஆகுது. நான் ஒரு வீடியோவோட ஆரம்பத்திலே சொல்லியிருப்பேன், இது ஒருங்கிணைந்த விவசாய நிலமாகவும் நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு, ஒருங்கிணைந்த சாகுபடியாகவும் இருக்குது. நம்ம தனிப்பட்ட முறையில் என்ன ஒரு விவசாயம் பண்ணணும்னாலும் நம்ம பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவை பொறுத்த வரையுமே அதிகமான விளைச்சல் தரக்கூடியது சாத்துக்குடி, முந்திரி, தென்னை, இது மூணு தான் இந்த ஏரியாவை பொறுத்த வரைக்குமே அதிகமான சாகுபடி பண்ணுறாங்க. நம்மளுக்கு சின்னாளபட்டி ஹைவேலேருந்தே அதிகபட்சம் ஒரு ஃபோர் அண்ட் ஃபிஃப் ஃபைவ் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடமானது நம்மளுக்கு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடமானது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். நேரடியாக ஓனர்கிட்டே உட்காந்து சிட்டிங் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி தரோம். நாங்கள் ரெடியாக இருக்கோம். வீடியோட ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன், இது விலையோட ஃபைனல் வந்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா, அது கம்மியாக கிடையாதுங்க. ஐம்பது ரூபா சொல்கிறாங்க, நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனல் பண்ணி கொடுக்குறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்க, நம்ம நேரில் உட்காந்து பேசிக்கலாம். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், உங்கள் ரிலேட்டிவ் சர்க்கிளில் இருக்க உங்கள் இருக்கக்கூடியவங்களுக்கும் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில் கொடுங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்துச்சுன்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்களும் உங்களை விசிட் பண்ணி நேராக கூப்பிட்டு போய் காட்டுறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கும் நீங்கள் எங்கள் சேனல் கொடுக்குற ஆதரவுக்கும் மிக மிக நன்றி. Okay friends, thank you.